Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number 1 travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
கட்டி பிடிக்க பார்ப்போம்.
இனம் என பிரிந்தது போதும். இல்ல எனக்கு புரியல, இப்படி யாருமே வந்து இது வரைக்கும் என்னை கட்டி பிடிச்சதே இல்லை. ஏன் நம்மளாம் டைட்டானிக் ஜான் மாதிரி. Bro thank you bro. என்ன ஆச்சு
பாத்தீங்களா எப்படி வந்து மாட்டிருக்கு பாத்தீங்களா?
இப்போ புரியுது எப்படி மாட்டீங்கன்னு.
கலாட்டா. அவ்வளவுதான் மாட்டிக்கிட்டோம்.
Thank you thank you. என்ன சோகம் உங்களுக்கு?
எல்லாமே சுகம் தான். லவ்ல சோகம், ஃபேமிலியில சோகம்.
Thank you. என்ன சோகம் உங்களுக்கு? Bro, if you are sad feel free to hug me. நீங்கள் சோகமாக இருந்தால் என்னை கட்டி பிடிச்சிக்கோங்க அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். ஸோ பார்ப்போம் எத்தனை பேர் ஒரு பையன் இந்த மாதிரி பிடிச்சிட்டு நின்னா கட்டி பிடிக்கிறாங்க அப்படின்னு பார்ப்போம். கேமராவையும் மறைச்சு தான் வச்சிருக்கோம். Let's see. அண்ணா ரொம்ப thank you, உங்களுக்கு இடம் கொடுத்ததுக்கு ரொம்பவே நன்றி. Follow me. சிரிக்கிறாங்களே தவிர்த்து கட்டி பிடிக்க மாட்டாங்க. Thank you so much. என்ன சோகம் உங்களுக்கு?
சந்தீப், தமிழ் தெரியாதா?
Tamil. What sad you have in your life?
I lost my phone.
Huh?
I lost my phone.
You lost your phone? How, when? It's been a while. But thank you so much. At least you considered something and you did something. Thank you so much. வேற ஸ்டேட்டை சேர்ந்த ஒரு நபரை வடக்கன் வடக்கன்னு கலாய்க்கிறோம். பட் பாத்தீங்களா,
கட்டி பிடிக்க பார்ப்போம்.
இனம் என பிரிந்தது போதும், மதம் என பிரிந்தது. ரொம்ப நன்றி. எவ்வளவு சோகமா இருக்கீங்க நீங்க?
சோகம்னு சொல்ல முடியாது, ஒரு 50% சோகமா இருக்கலாம்.
50% சோகமா இருக்கீங்களா? என்ன ஆச்சு உங்களுக்கு? என்ன பிரச்சனைன்னு சொல்லுங்க ஏதாச்சும்.
எல்லாம் வந்த இப்பெல்லாம் ஒன்றும் இல்லை, வந்தோம் பார்த்தோம் சந்தோஷமா இருக்கு.
ஆ ஆ ஆ
மித்தபடி ஒன்றும் இல்லை. ஃபீல் எப்பமா தானே வர முடியுது, அதனால ஒரு ஃபீலிங் வேற ஒன்றும் இல்லை.
ஆ சந்தோஷத்துல என்ன வந்து கட்டி பிடிச்சதுக்கு ரொம்பவே நன்றி.
நன்றி.
இந்த மனசு இங்க நிறைய பேருக்கு வரல. பட் அங்க ரொம்ப நேரமா நின்று பார்த்துட்டு ஃபேமிலியோட டிஸ்கஸ் பண்ணிட்டு வந்து பேசுனீங்க.
ஆமா, thanks thanks.
ரொம்பவே நன்றி. So Thank you bro. என்ன ஆச்சு, என்ன பிரச்சனை உங்களுக்கு?
ஒரு பிரச்சனை
நீங்க தான் பிரச்சனையா? ஏன் என்ன பண்றாங்க?
முடியல ப்ரோ.
முடியலையா ப்ரோ? கழட்டி விட போறீங்களா?
அவன் என்ன கழட்டி விட போறான்?
என்ன ஆச்சு சொல்லுங்க. சொல்வதெல்லாம் இல்ல இதுல.
உண்மை
ஓ தேங்க்யூங்க.
பாத்தீங்களா எப்படி வந்து மாட்டிருக்க பாத்தீங்களா?
இப்ப புரியுது எப்படி பாட்டீங்கன்னு. சோ இதுதான் உங்க சோகத்துக்கான காரணமா?
ஆமா.
நீங்களும் சோகமா தான் இருக்கீங்க. அது வந்து கட்டி பிடிச்ச ஃபர்ஸ்ட் மணி நீங்க தான். ஓகே, இந்த உலகத்திலயும் இவ்வளவு
அவனே வரமாட்டேன், நான் தான் ஃபோர்ஸ் பண்ணி போ போன்னு.
நல்ல உள்ள இவங்க தானா?
இப்ப நல்ல நம்பிங்க.
படுறவங்களுக்கு தானே தெரியும் அப்படின்றீங்களா? இது சொல்லுங்க, என்ன சோகம் உங்களுக்கு?
சும்மாதான் ப்ரோ. இப்படியே தின்னுட்டே இருந்தா என்ன பண்றது?
உங்களுக்கு சோகம் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது சோகமா? மாத்தி மாத்தி சொல்லிக்கிறீங்களே, என்னன்னு சொல்ல மாட்டீங்களே.
3 மாசமா பிரேக்கப் பண்ணிட்டோம்.
அவ ஒன்னா சுத்துறீங்க, மாங்காய் சாப்பிட்டேன்.
நீங்க தான் வந்தான் சென்னைக்கு. விட்டே போக மாட்டேறான் கால்ல இருந்து.
எங்க கூட்டு போக மாட்டோம்?
விட்டுட்டு போகவே மாட்டேங்கிறான்.
விட்டுட்டு போகணுமா?
போக வேணாம், போக வேணாம்.
வேற
ஐயோ அண்ணன் என்னால முடியலனே.
என்ன நீ நிக்கிற 2 நிமிஷம் நிக்கிற, என்னாலேயே முடியல, உங்களால எப்படி முடியுது? இல்ல நீ மாங்காய் சாப்பிட்டீங்க, அப்படியே போங்க. Thanks for the மாங்காய்.
எங்க கேமரா? எங்க கேமரா?
இவ்வளவு நேரம் அது தெரியாதான் பேசிட்டு இருக்கீங்களா?
என்ன சேனல்?
கலாட்டா.
கலாட்டா. அவ்வளவுதான் மாட்டிட்டோம்.
இல்ல எனக்கு புரியல, இல்ல எனக்கு புரியல. What's your name? क्या है आपका नाम? क्या?
चार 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 चार.
7 4 4. Thank you, bye. என்ன சோகம் உங்களுக்கு வாழ்க்கையில? நான் இப்படி நிக்கிறது தான் சோகமா இருந்துச்சு.
இல்ல, சும்மா வந்தேன் கை.
Thank you, thank you so much. அந்த மனசு தான் சார் கடவுள். நீங்க கடவுள், போங்க.
வாயா, நம்மளுக்கு வியாபாரமா நம்மளும் கட்டி பிடிச்சிக்கலாம். வா, ரெண்டு பேரும் பிடிச்சிக்கலாம், வா. நான் புரியுறேன், வா வா.
சாமி நன்றி சாமி.
நாளைக்கு நான் சம்பளம் வேலைக்கு போறேன், சந்தோஷமா கட்டி பிடிக்கிறேன்.
சரி, என்ன சோகம் வாழ்க்கையில உங்களுக்கு?
எந்த ஒரு சோகம் இல்லை, இன்னைக்கு தான் சோகமாகிறேன். வியாபாரம் நான் மத்த மாதிரி ஆமா சோகமாகிறேன்.
வியாபாரம் ஆகலன்னு சோகமா இருக்கீங்களா? கூடிய சீக்கிரம் என்ன கட்டி பிடிச்சிட்டீங்கல்ல, இப்ப பாருங்க, வியாபாரத்தை மட்டும் பாருங்க.
மத்த சந்தோஷமா நான் போறது 6 மணிக்குள்ள உங்களை பார்ப்பேன் நான் வந்து.
இங்கேதான் நிப்பேன், போயிட்டு வரேன். இப்படி யாருமே வந்து இது வரைக்கும் என்னை கட்டி பிடிச்சதே இல்லை. ரொம்பவே நன்றி. இந்த மனசுதான் அப்படியே நம்மளாம் டைட்டானிக் ஜான் மாதிரி. Thank you, ரொம்ப நன்றி. Thank you.
Thank you, thank you so much. பீகாரா ஒரு ஊரு, அவங்க அம்மா அப்பா ஞாபகம் வந்துருச்சான், அதான் மனசெல்லாம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்ட்டு சொல்லிட்டு போனாரு. Thank you, thank you. என்ன சோகம் உங்களுக்கு?
எல்லாமே சோகம் தான். லவ்ல சோகம், ஃபேமிலியில சோகம், எல்லாத்துலயுமே சோகம் தான்.
ஏதாச்சும் ஸ்பெசிஃபிக்கா நான் ரொம்ப சோகமா இருக்கு லவ் தான்.
லவ் தான்.
என்ன பிரச்சனை?
சண்டை புரிஞ்சிக்க மாட்டாங்க.
வந்திருக்காரு அவங்க lover?
இது எப்படி ரிலாக்ஸ் பண்ணதுக்காக பீச் வந்தேன், ரிலாக்ஸ் ஆயிட்டேன்.
Okay
ஒரு ஃபீல் கிடைச்சிருச்சு.
okay, but thank you so much. அப்படியே எல்லாருமே பார்த்துட்டு அப்படியே போறாங்க, நீங்களும் பார்த்துட்டு போகாம நின்றுட்டு என்னடா அவ்வளவு சுகமா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நீங்களுமே கூடிய சீக்கிரம் சரியாயிடும். காதெல்லாம் 1008 பிரச்சனை வரதானே செய்யும். ஏ Rajaji, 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 thank you.
Rajaji, Raja.
What sad?
No, no, no. Feel happy.
Feel happy. You are taking video, video.
Feel happy. Yeah. Yes.
You are putting in status.
Yes.
Yeah, okay, very good. Inam entrepreneur. Okay, thank you, thank you. Ladki, ladki. Super. What's your name? Sorry. Tamil தெரியுமா? என்னாச்சு, என்ன சோகம் உங்களுக்கு? ஓகே, சில் தானா? Be happy always. Thank you. Oh, what's your name?
Rafal.
Rafal. Are you sad?
No.
You are happy?
Yeah.
What class are you?
Fifth.
Fifth standard. Okay. State are you?
State Maharashtra.
Maharashtra. Okay, thank you, thank you, thank you. என்ன சோகம் உங்களுக்கு?
நாளைக்கு எக்ஸாம் இருக்கு, எப்படி எழுதணும், சரியா படிக்கல.
அந்த சோகமா? ஒண்ணும் கவலைப்படாதீங்க, நல்லாவே எழுதுவீங்க. All the best.
Thank you.
என்ன சோகம் வாழ்க்கையில உங்களுக்கு? அவ்வளவுதானா? Thank you, thank you, thank you. உங்களுக்கு ஏதாவது சோகமா?
Tamil, Telugu.
You feeling sad? What happen? You are in Tada. Mummy where?
Mummy Vijayawada.
Vijayawada. Mummy missing mummy. Oh, love marriage running. Okay, mummy will come. All will got all. Okay, thank you. No, என்னாச்சு உங்களுக்கு?
Bro,
என்ன சோகமா இருக்கீங்களா?
எல்லா இடத்துலயுமே சோகமா தான் ப்ரோ இருக்கும். ரொம்ப கஷ்டம் நிறைய இருக்கு ப்ரோ.
என்னாச்சு சொல்லுங்க வாங்க.
நம்ம குடும்ப கஷ்டம் இருக்கு. உழைக்கிறக்காண்டி இந்த ஊருக்கு வந்திருக்கோம், உழைச்சிருக்கோம். ஒரு நாள் என்ஜாய் பண்றாங்கன்னு ஒரு நாள் வந்திருக்கோம். நீங்களும் கஷ்டத்துக்குன்னு தெரியுது, உங்களை கட்டி பிடிச்சிட்டு போவோம்.
Okay, thank you bro, thank you so much.
இதெல்லாம் ஒண்ணும் இல்லை bro. சரி bro, thank you.
At last ஒரு 3 hours வந்து இதை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தோம். நிறைய பேர் மனசார வந்து கட்டி பிடிச்சாங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த எனக்கு நடந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல இருந்து நம்ம வந்து கலாய்ப்போம்ல மற்ற ஸ்டேட்காரங்களை, வடக்கன் வடக்கி வடக்கன் வடக்கின்னு. ஆனா இங்க வந்து நான் தமிழ் பேசுற ஒரு பையன் வந்து இதை பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தேன். அவங்க தான் நிறைய பேர் வந்து அவங்க சோகமா இல்லைனாலுமே வந்து கட்டி பிடிச்சாங்க. ஸோ ஆல் ஆஸ் இந்தியன், அதை தாண்டி எல்லாருமே ஹியூமன் அப்படின்ற ஒரு மெசேஜோட இந்த வீடியோவை நாங்கள் முடிக்கிறோம். Thank you, bye.
Nature's Comfort. Ramraj presents Bamboo Cotton White Shirts.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். South India's number one travel brand.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.